மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஆழியாறு அணையின் நீர்மட்டம் 5 அடி உயர்ந்திருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மோகனிடம் கேட்டு பெறலாம். மோகன், தற்போது ஆழியாறு அணைக்கு வரும் நீர்வரத்தின் அளவு என்னவாக இருக்கு? நீர்மட்டம் எவ்வளவு அடி உயர்ந்திருக்கு? மேலதிக விவரங்கள்.
தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி பருவமழை தீவிரமடைந்திருக்கிற நிலையில் பொள்ளாச்சி பகுதியில் அடைமழை பொழிந்து வருகின்றன. இந்த நிலையில்தான் பொள்ளாச்சியில் அமைந்திருக்கக்கூடிய ஆழியார் அணையில் நேற்று பொழிந்த அடைமழையின் காரணமாக ஒரே நாளில் நீர்மட்டம் 5 அடி உயர்ந்திருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி 120 அடி கொள்ளளவு கொண்ட ஆழியார் அணையினுடைய நீர்மட்டம் என்பது 95.80 என்ற நிலையில் இருக்கிறது. நேற்றைய தினம் 91 அடியாக இருந்த நிலையில்தான் தற்போது 95.8, அதாவது கிட்டத்தட்ட 5 அடி உயரம் என்பது உயர்ந்திருக்கிறது. நீர்வரத்தை பொறுத்தவரையில் ஒரு வினாடிக்கு 3356 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. வெளியேற்றக்கூடியது 84 கனஅடி நீரை வெளியேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் பேசும் பொழுது இன்னும் சில நாட்களில் இந்த ஆழியார் அணை விரைவில் நிரம்புவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் வால்பாறை மற்றும் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியில், ஆனைமலை போன்ற பகுதியில் தொடர்ந்து அடைமழை பொழிந்து வருவதன் காரணமாக ஆழியார் அணை விரைவில் நிரம்புவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. இந்த அணையினுடைய நிரம்புவதன் காரணமாக சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு போதுமான தண்ணீர் மற்றும் குடிநீருக்கு அந்த பகுதியில் பஞ்சம் இருக்காது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். 5 அடி ஒரே நாளில் பொள்ளாச்சியுடைய ஆழியார் அணையின் நீர்மட்டம் உயர்ந்திருப்பது அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.